கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வீதி சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் எண்ணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தேழு சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நத்தார் மற்றும் புதுவருடம் உள்ளிட்ட பண்டிகை காலத்தை முன்னிட்டு போலீசார் விசேட வீதி சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இதன் ஒரு கட்டமாக மது போதையில் வாகனம் செலுத்திய இருநூற்றி ஐம்பத்தொரு சாரதிகள் உட்பட எண்ணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தேழு சாரதிகள் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி நகர்ப்பகுதியில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற கோர விபத்தில் இரண்டு வயது குழந்தை உயிரிழந்துள்ளதுடன் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். நேற்றிரவு ஏழு மணியளவில் ஏனையின் வீதியால் பயணித்த டிப்பர் வாகனம் குறித்த மோட்டார் சைக்கிளை மோதி விபத்தினை ஏற்படுத்தியுள்ளது. மதுபோதையில் வாகனத்தை சாரதி செலுத்தியமையே விபத்திற்கான காரணம் என கண்டறியப்பட்டதுடன் விபத்தை ஏற்படுத்திய சாரதியை போலீசார் கைது செய்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரண்டு வயது குழந்தை பலியானதுடன் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய், தந்தை மற்றும் ஆறு வயதுடைய குழந்தை படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மக்கள் இராணுவத்தினரின் காணிகளை விடுவிக்க கோரவில்லை, அவர்களின் சொந்த காணிகளையே விடுவிக்க கோருகிறார்கள் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் தெரிவித்துள்ளார். இது பற்றிய தெளிவுபடுத்தலை தென்னிலங்கை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுமாறு என்னை சந்தித்த தென்னிலங்கையை சேர்ந்த சிவில் சமூக குழுக்களிடம் தெரிவித்துள்ளேன் என மேலும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பூனையன்காடு இந்து மயானத்தில் மரநடுகை நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற போதே ஆளுநர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு படிப்படியாக பல பிரதேசங்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களில் மக்கள் குடியமரவில்லை என பாதுகாப்பு தரப்பினர் கூறிய போதும் அந்த நேரத்தில் வீட்டு திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்தினோம். மக்களும் அதில் மேல்குடியமர்த்தப்பட்டார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏற்பட்ட அரசியல் குழப்பத்தை தொடர்ந்து காணி விடுவிப்புகள் நடைபெறவில்லை. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் இருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நான்கு நாட்கள் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட மேற்படி இருவரும் நோய்கள் மிகவும் தீவிரமடைந்த நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மக்கள் தற்போது முன்னெடுக்கும் தடுப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் எனவும் ஆரம்பத்திலேயே வைத்தியசாலைக்கு வர வேண்டும் எனவும் கூறப்படுகின்றது. இதன் மூலம் நோய் தீவிரமாகுவதையும் இறப்பையும் தடுக்கவும் குறைக்கவும் முடியும் என பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து பாடசாலை பயிற்சி புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்களை மலிவு விலையில் சந்தைக்கு வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளது. வாச்சேனை கடதாசி தொழிற்சாலையை நேற்று புதன்கிழமை பார்வையிடும் போது கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி இதனை தெரிவித்துள்ளார். நிறுவனங்களிலிருந்து கழிவு காகிதங்கள் சேகரிக்கப்பட்டு மறுசுழற்சி செய்து பயிற்சி புத்தகங்கள் மற்றும் எழுதுபொருட்கள் மலிவு விலையில் சந்தைக்கு வெளியிட எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய கடதாசி கூட்டு தாபனமும் பல வருடங்களாக நலிவடைந்து வரும் விதம் தனது கண்காணிப்பு பயணத்தின் போது காணப்பட்டதாகவும் இதுவரையில் இருந்த குறைபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு புதிய பணிப்பாளர்கள் ஆற்றலுடன் பணியாற்ற முயற்சிப்பதாகவும் மேலும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும பயனாளிகளின் கொடுப்பனவு திருத்தம் செய்யப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வறியவர்கள் என்னும் அடிப்படையில் வழங்கப்படுகின்ற மாதாந்த நலன்புரி கொடுப்பனவு தொகை எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபாவை பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மிகவும் வறியவர்கள் என்ற பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட பதினையாயிரம் ரூபாய் தொகை பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.